விஜய் வெளியே வந்து தான் அரசியல் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் டாக் இருந்துக்கிட்டு தான் இருந்தாலும் கூட ஒரே ஒரு அறிக்கை, விஜய் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயம், அது பெரும் பரபரப்பாகுது அப்படின் பொழுது விஜய் இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்குள் ஒரு முக்கியமான நபராக வந்துட்டார். இந்த மாற்று கருத்து கிடையவே கிடையாது. என்னென்னா அந்த அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார், அதனுடைய சுருக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். வந்து கிண்டியில் போய் நான் ஆளுநரை பார்த்தது வந்து மக்கள் நலனுக்காக, ஆனால் சமீபத்தில் முதல்வர் வந்து போயிட்டு டெல்லிக்கு போய் வந்தது வந்து அவங்களுடைய நலனுக்காக அப்படின்னு சொன்ன அந்த ஒரு ஒரு மூன்று பக்க அறிக்கை ஏறக்குறைய மொத்த அப்படியே திமுகவை தாக்கி பேசியிருந்தார். இதை தான் வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இதை பற்றி என்னென்னு. பச்சா பச்சாக்கெலாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அவர். அப்புறம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கேட்குற போது அவர் என்ன சொல்கிறார், நேற்று முளைத்த காளான்களாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்றார். அது அப்படி நீங்கள் வந்து ஈஸியாக எல்லாரையும் புறம் தள்ளிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது இதைத்தான் பவன் கல்யாணம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற அந்த கருத்தரங்கிற்கு திருவான்மியூரில் வந்து கலந்து கொண்டு அவர் பொதுவாக தமிழ் தமிழருடைய பெருமை, திருவள்ளுவர், அப்புறம் இங்கே இருக்கிற ஆன்மீக தலம், இங்கே இருக்கிற அந்த தமிழர்கள பூமி, நான் இங்கேருந்து போனவங்க தான் அப்படின்னு வழக்கமாக தெலுங்கு நடிகர்கள் தெலுங்கு பிரபலங்கள் சொல்லுகிற அந்த விஷயத்தை ரொம்ப உணர்வுபூர்வமாக பவன் கல்யாண் சொல்லியிருந்தாலும் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, விஜய் அரசியலுக்குள் வந்திருக்கிறார், விஜய் வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலுவான கட்சியாக வலுவான சக்தியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்பொழுது யாரையும் குறைத்து மதிப்பிட முடியாது. விஜய் நடிகர் தானே, அவர் வந்து இதுதானே, அப்படி நம்ம இவங்க பாஷையில் சொல்கிறோம்னா கூத்தாடி தானே, பவுடர் பூசினவர் தானே அப்படின்னு அந்த ரேஞ்சில் நீங்கள் யாரையும் நினைக்க முடியாது. அதுக்கு நான் தான் உதாரணம் அவர் சொல்லனா கூட நமக்கே தெரியுது வந்து. ஏன்னா பவன் கல்யாண் சந்திக்காத விமர்சனங்களா, பவன் கல்யாண் சந்திக்காத அவமானங்களா, பவன் கல்யாண் சந்திக்காத தோல்விகளா, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஆந்திராவினுடைய துணை முதல்வராக வந்திருக்கிறார். ஏற்கனவே அவர் வந்து சங்கி அது இதுன்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, தேசிய முற்போக்கு கூட்டணியில் வந்து விஜய் வந்து கூட்டணி வச்சுப்பாரா, அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடைபெற்றதா அப்படின் பொழுது ஒரு கட்சியினுடைய தலைவர் தான் கூட்டணி பற்றி முடிவு பண்ண முடியும், அது அவருடைய முடிவு. அதே சமயத்தில் நாங்கள் யாரும் போய் அவர்கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தலைன்னு பவன் கல்யாண் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, தயவு செய்து யாரையும் வந்து குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதை தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. வந்து நீங்கள் விஜய் வந்து மொத்தத்திலே நாலு முறை தான் வெளியே வந்திருக்காரு, பத்து முறை தான் பேசியிருக்காரு, அப்புறம் அஞ்சு முறை தான் அறிக்கை கொடுத்துருக்காரு, அப்புறமா வந்து கொள்கை என்ன கோட்பாடு என்னத்துல வந்து தெளிவாக இல்லை, ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் அந்த கட்சியை வந்து ஆதவ் அர்ஜுனா தான் நடத்திக்கிட்டு இருக்காரு, அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி தான் அதை வழி நடத்துறாரு, புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து அதை வந்து கொண்டு போகிறார். இப்படியா எவ்வளோப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் விஜயோடைய அந்த வருகை, தேர்தல் வருகை வந்து ஒரு பெருமளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு வரைக்கும் வந்து அதிமுகவை விமர்சனிக்காமல் இருந்த விஜய் அதிமுக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்பொழுது இப்போ யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாரா, அதில் ரொம்ப தெளிவாக இருக்காரா, ஸ்ட்ராங்காக இருக்கிறதாரா அப்படின்றது வந்து பெரும் கேள்விக்குறி தான் வந்து.
ஆனால் அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற மூத்த நிர்வாகிகள் நிர்வாகிகள் அவங்களாம் விருப்பப்படுத்து என்னன்னா, இந்த எலெக்ஷனில் ஒரு கூட்டணி வச்சுப்போமே அப்படின்னா, அது ஒரு நல்ல பலமான கூட்டணி, பிஜேபி கூட கூட்டணி வச்சுப்போமே, அதிமுக கூட கூட்டணி வச்சுப்போமே, ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களை நான் வந்து வென்று எடுப்போமே அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. யார் மனசில் யார் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து, அது மாதிரி விஜய் மனசில் என்ன அப்படின்னு வந்து இது வரைக்கும் ஒரு புரியாத புதிராகவே இருக்குது வந்து. அதே சமயத்தில் டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுடைய பரிசளிப்பு விழா, அது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அதை தொடங்கிட்டார் வந்து. அது ஒரு பெரிய வரவேற்பு விஜய் கிடைச்சது வந்து. குறிப்பாக அந்த மாணவ மாணவியர்கள், முதல் ஓட்டாளர்கள், வாக்காளர்கள், அவர்கள் வந்து நெகிழ்ந்து பேசுனது விஜய்கிட்ட, அப்படி க அப்படி அழுதது, இது பண்ணது, எப்பா ஒரு சினிமா நடிகனுக்கு இப்படிலாம் இருக்க தானே செய்யும், அதில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய மனசில் பதிஞ்சு போன ஒரு விஷயம் தானே வந்து. நான் ஏற்கனவே கூட இப்போ இது பண்ணியிருப்பேன். கேரளாவில் வந்து ஒரு பின்தங்கிய பகுதியில் ஒரு கலெக்டர் போய் இப்போ ஏன் ஸ்கூலுக்கு வரவே மாட்டேன்றீங்க பசங்கள்லாம் வந்து ஒரு பழங்குடியின மக்கள் இருக்கிற பகுதியில் போய் கேட்டப்போ வந்து, நாங்கள் விஜய் படத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம், விஜய் படத்தை கிளாஸ் ரூமில் போடுவீங்களா, டிவியில் போட்டு காமிப்பீங்களா அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் போடுவோம், ஸ்கூலுக்கு ஒழுங்காக வரீங்களா, பள்ளிக்கூடம் வரீங்களா அப்படின்போது ஓகேன்னு அவர் அதை பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு ஒரு மாஸ் இருக்குது வந்து. அதுதான் இங்கே இந்த இந்த வாக்காளர்கள் ரொம்ப முக்கியமான வாக்காளர்கள். விஜயோடைய கட்சிக்கு மிகப்பெரிய பலமே வந்து இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ரங்கராஜ் பாண்டியா கூட அவர் சாணக்கியா சேனலில் ஒரு சர்வே ஒன்று எடுத்திருந்தார். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாப்புல மூவாயிரத்தி சொச்சம் பேர் தான் எடுத்திருக்காரு வந்து. அவர் சொல்கிறார் வந்து முந்நூறு பேர் எடுத்தாருந்தா மூவாயிரத்தி சொச்சம் பேர் எடுத்தாருன்னா மூணு லட்சம் பேர் எடுத்தாலும் என்ன? நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சிலிருந்து இந்த போலிங், அது வந்து பொதுமக்களிடம் இந்த வாக்கு சேகரிப்பு, வாக்கு கருத்து கணிப்பில் நான் வந்து ஈடுபட்டுட்டு வரேன். என்னுடைய கருத்து கணிப்பு நான் நடத்தின அந்த நிகழ்ச்சியில் வந்து எப்போவுமே பிசுறு தட்டினதே இல்லை வந்து. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான கருத்து கணிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு பகுப்பாய்ந்து, அதை ஒரு சாரராக வந்து ஒரு ஏரியாக்குள்ளே போனீங்கன்னா விஜய்க்கு மட்டும்தான் மாசம் இருக்கும், ஒரு சா ஒரு ஏரியாக்குள்ளே போனால் டிஎம்கே மாசாக இருக்கும், ஒரு ஏரியாக்குள்ளே போனீங்கன்னா ஏடிஎம்கே மாசாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்களை மட்டும் எடுக்கிறது வந்து கருத்து கணிப்பில், அப்புறம் வந்து இளைஞர்களை மட்டும் எடுக்கிறது, அப்படி இல்லாமல் குலுக்கப்பட்ட சீட்டு மாதிரி அத்தனை பேர்கிட்ட நான் வந்து எடுத்துருக்குறோம். நாங்கள் ஒரு மூவாயிரத்து லட்சம் பேரில் அதில் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் விஜய்க்கான வாக்கு இருக்கிறது அப்படின்றது அது அவருக்கான பெரும் பலம். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் உள்ளது அப்படின்னும் பொழுது அது என்ன வேணாலும் நடக்கலாம், அது செல்வாக்கு இன்னும் கூட கூடும் அப்படின்றார். அதே சமயத்தில் இப்போ இந்த வருகிற முப்பதாம் தேதி, இந்த மாதம் முப்பதாம் தேதி அந்த டென்த்து மாணவ மாணவர்களுக்கான ப்ளஸ் டூ மாணவ மாணவர்களுக்கான அந்த பரிசளிப்பு விழா, அதை வந்து ஒரு மூன்று நான்கு கட்டமாக விஜய் அதை நடத்தப் போகிறார். இது இந்த வாட்டி வந்து இந்த மாணவர் மத்தியில் என்ன பேசுவார், குட்டீஸ் நண்பா நண்பீஸ் அப்படின்னு ஆரம்பித்து கண்டிப்பாக ஒரு அரசியல் விஷயத்தை தாண்டி ஒரு பொதுவான விஷயத்தை யார் உங்கள் நீங்கள் ஓட்டு போடணுன்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். உங்கள் ஓட்டு உங்களுக்கான ஒரு விஷயம்தான், அதில் வந்து உங்கள் பேரண்ட்ஸே சொன்னால் கூட நீங்கள் அதில் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பசுமரத்து ஆணி போல் அவங்க மனசில் பதிகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் தன்னுடைய செல்வாக்கை கூட்டி கொண்டே இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் விஜயுடைய இந்த அரசியல் நகர்வை, இந்த அரசியல் வருகையை இடது கையில் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எளிதாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிட முடியாது. அது ரொம்ப என்ன வேணாலும் நடக்கும், பூம்னு என்ன வேணாலும் நடக்கும். அது இப்போ ரங்கராஜ பாண்டேவுடைய க கருத்து கணிப்பு இருபத்தி ரெண்டு பர்சன்டே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா முப்பது பர்சன்ட் தான் ஒரு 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 கட்சியினுடைய வெற்றியை நிர்ணயிக்கும். ஒரு பெரிய ரேஷியோ ஒன்று இல்லையே, வந்து எட்டு சதவீதம் தானே இருக்குது. அப்படிங்கும்போது என்ன வேணாலும் நடக்கலாம் வந்து குறைச்சி நம்ம எடை போட்டுற முடியாது. இதெல்லாம் மீறி இந்த மாணவ மாணவிகள் விழாவில் அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்கள் வேறு ஏதாவது பேசுவாரா அப்படின் பொழுது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்க இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இது உண்மையா அப்படின் பொழுது அவங்க கட்சி நிர்வாகிகள் கூட சில பேர்லாம் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. வந்து பத்திரிகையாளர் சந்திப்புன்னு நாங்கள் ஏன் கொடுக்கணும்னு என்ன அவசியமா என்ன அப்படின்லாம் மாதிரியான ஒரு கேள்வி கேட்டால் நானும் இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். வந்து விஜய் என்ன பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்து தான் ஆகணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் அவர் பட்ட அவர் சம்மந்தப்பட்ட செய்திகளை புறக்கணியுங்கள், அவர் பற்றி பேசுறதை நிறுத்துங்க அப்படின்னு தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது வந்து ரைட். அது தனிப்பட்ட விஷயம். இதெல்லாம் மீறி இப்போ நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், ஆரம்ப கட்டத்திலேருந்தே பேசியிருந்தோம், விஜயோடைய இந்த டிவிகே கட்சியினுடைய பின்புலத்தில் சில மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், சில மூத்த அரசியல் தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அரசியலில் பழந்துன்னு கொட்டப்பட்டவர்கள்லாம் உள்ளே இருக்காங்க. எல்லாம் சைலண்ட்டாக இருந்து ஒரு அவருக்கான ஒரு வியூகம் அமைத்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர் வந்து வருமானத்துறையினுடைய அதிகாரியாக இருந்தவர் வந்து அவர் இந்த வருமானத்துறை அதிகாரியாக இருந்த பொழுதே டிவிகேனுடைய ஆலோசகராக அவர் இருந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. அவர் என்ன பண்ணிட்டார், விருப்ப ஓய்வு கொடுத்துட்டாரு. விருப்ப ஓய்வு கொடுத்த பிறகு அவர் முழு நேர டிவிகேனுடைய அரசியல் ஆலோசகராக மாறுவாரா, இல்லை டிவிகேவினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு பெரிய விஷயம். சேலத்தை சேர்ந்தவர். குறிப்பாக வந்து பணியில் இருக்கும்போதே இவர் எப்படிப்பா இவர் வந்து இந்த மாதிரியான ஆலோசனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இவர் ஏற்கனவே அவர் வந்து பாட்னாவில் வந்து ஒரு பெரிய ரைடெலாம் நடத்தியிருக்கார், வந்து அதில் கலந்துருக்கார். அப்புறம் வந்து சில அந்த இவருங்க ஜெயலலிதா பீரியடில் முக்கியஸ்தர்களுடைய ரைடில் அவர் கலந்துக்கிட்டு இருக்கார். அதனால் கொஞ்சம் போல்டான நபர், யாருக்கும் ஒன்றும் பயப்படாதவர். விஜய்க்கு விஜய்க்குடைய கட்சியெலாம் அவருக்கு பிடிச்சிருந்ததுனால அவரே தான் போய் இந்த ஆலோசனைலாம் கொடுத்தாரு. ஆலோசனைலாம் ஏற்கப்பட்டது. இப்போ அவர் வந்து கட்சிக்குள்ளே வருவாரா வரமாட்டாரா இன்னும் அஃபிஷியலாக தகவல் இல்லை. வந்தால் கண்டிப்பாக அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ பிரில்லியன்ட் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி சரி ஓகேங்க, விஜய் வந்து கடைசி படம் ஜனநாயகன், அது அதோடு அவ்வளோதான். அது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியோ தோல்வியோ பெரிய அளவில் வந்து அவருக்கு வந்து கணிசமான எம்எல்ஏக்களை கொடுக்குதோ அதெல்லாம் மீறி சினிமா இனிமேல் நடிக்க மாட்டேன், அரசியல்வாதியாக அரசியல் தலைவராக இனில் தமிழகத்தில் இந்தியாவில் வலம் வருவார் விஜய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது, இல்லை சாமி அவர் அடுத்த படத்துக்கு ரெடி ஆகிட்டார், லோகேஷ் கனகராஜ் ஒரு லைன் சொல்லிட்டாரு, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்குமா, இருக்காது, அதனால் வந்து அவர் நடிக்க ஆரம்பிக்க போகிறார் அப்படின்ற அன்அஃபிஷியல் தகவல் ஒரு பக்கம் இருக்கிறது. ஜனநாயகன் படத்துக்கு திரும்பவும் சொல்லும் பொழுது இந்த வர வருகிற பொங்கலுக்கு ஒரு குடைச்சல் இருக்குமா அப்படின்னு அந்த டைமில் வந்து பராசக்தி படம் வருது, ஜெயிலர் டூ படத்தையும் அப்போ தான் இறக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருந்தப்போ இல்லை விசாரிச்சப்போ இல்லைங்க, ஜெயிலர் டூ டிசம்பருக்குள்ளேயே அந்த படம் ரிலீஸ் ஆகிடும்ன்ற ஒரு தகவலும் நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் மீறி விஜயோடைய அரசியல் இருக்கு இல்லைங்களா, எப்போ களத்துக்கு வருவார் சாமி, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க, என்னையே கூட கேட்கலாம் வந்து எப்போ பிப்ரவரியிலேருந்து ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் மே கூட முடிஞ்சு ஜூன் வந்துடுச்சு அப்படின்போது ஓகே கண்டிப்பாக மக்களை சந்திக்கிற ஒரு பயணம் விஜய் கண்டிப்பாக செய்து தான் ஆக வேண்டும். இந்த டென்த்து மாணவ மாணவர்களோட பரிசளிப்பு விழா முடிந்த பிறகு ஏன்னா ஜனநாயகன் படத்தினுடைய டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ கிளம்ப போகிறார். அதுக்கு பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னா பர்மிஷன் கிடைக்கலனாலும் நம்ம வந்து காட்டிடுவோம், ரோட் ஷோ காட்டிடுவோம் அப்படின்னு. இப்போ டிவிகேலேருந்து கூட ஒரு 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 நண்பர் பேசியிருந்தார், ஒரு இன்டர்வியூ கொடுத்தார், நல்லா இருந்தது வந்து. என்னென்னா திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்காக எம்ஜிஆர் அவர்கள் ட்ரெயினில் வந்தப்போ எங்கேயோ இடையில வந்து ட்ரெயின் ஸ்டக் ஆகிட்டு இல்லை ஒவ்வொரு ஸ்டேஷனாக நிறுத்தி நிறுத்தி, அதாவது ட்ரெயின் வந்து அதாவது வந்து இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் சில ஸ்டேஷனில் நிற்காது இல்லைங்களா, அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள்லாம் கேள்விப்பட்டு கண்டிப்பாக இங்கே நின்றுது எங்ககிட்ட நாங்கள் எம்ஜிஆரை பார்த்து தான் ஆகணும், கையெடுத்து தான் போகணும்னு சொல்லி அதில் ரொம்ப டிலே ஆகி அவர் வந்து மதுரை வந்து சேரத்துக்குள்ளே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சான் வந்து. இப்போ அப்படியாப்பட்ட ஒரு செல்வாக்கை தான் கோயம்புத்தூரில் எங்கள் தலைவர் காட்டியிருக்காரு. அது ரோட் ஷோன்னு நீங்கள் சொல்ல முடியாது, அவருடைய அன்பு தான். அந்த ஹோட்டலுக்கும் அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துக்கும் பதினெட்டு கிலோமீட்டர், அந்த பதினெட்டு கிலோமீட்டரில் கட்டுக்கடங்காத அந்த கூட்டம் அந்த வெள்ளம் வந்ததுக்கான காரணம் என்னென்னா அவரை பார்ப்பதற்காக, அவரிடம் கை கொடுப்பதற்காக, அவரை பார்க்கணுன்றதுக்காக தான் வந்தது. எப்படி அப்போ நடந்தது அதே தான் இப்போது அப்படின்னு. ஓகே, எம்ஜிஆர் இடத்தில் விஜய் வைத்து பார்க்கிறார்கள். அதெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் என்ன மாதிரியாக இருக்கும், என்ன கூட்டணி என்பது இப்பொழுது முடிவு செய்யப்படாது, டிசம்பர் மாதம் தெரிய வரும். இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக விஜய் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா என்ற கேள்வி ஒரு விவாத பொருளாகவே மாறிக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து நாமும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.